சேலம் GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ அவசர பண தேவைக்காக ஒரு நிலத்தை விற்க நினைக்கிறீங்க, அவசரமாக விற்பனை செய்ய முடியல, விற்பனை செய்கிறதுல தாமதம் ஏற்படுது. அந்த மாதிரியான நேரத்தில் பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற 4500 சதுரடி நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் முத்துநாயக்கன்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற மல்லக்கவுண்டனூருங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. நிலம் பார்த்திங்கன்னா சதுரத்துக்கு சதுரமாக அமைஞ்சிருக்கு. நிலத்தை சுற்றியும் கம்பி வேலி போட்டு பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 அடி தூரத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து இந்த நிலத்துக்கு தார் ரோடு வசதி செஞ்சுருக்காங்க. இந்த ரோடு நிலத்தோட ஈசானிய மூலையில் நுழையிற மாதிரி அமைஞ்சிருக்கு. சுற்றியும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி, நல்ல செம்மண் பூமி, நல்ல தண்ணீர் வசதி உள்ள பகுதி. இந்த நிலத்துல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலேயே பள்ளிக்கூடம், காலேஜு, ஹாஸ்பிட்டல்னு அனைத்து வசதிகளும் இருக்குது. விலை பார்த்தோம்னா ஒரு சதுரடி நிலத்தோட விலை 750 ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலை இறுதியானது கிடையாது. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே பக்கத்தில் இருக்கிற பிளாட்டுகளில் ஒரு சதுரடி விலை 1000 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. இது 4500 சதுரடி நிலங்கிறதால விலை குறைச்சி தர்றாங்க. அதனால் நிலத்தில் முதலீடு செய்கிற நோக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் இதை வாங்கி வைக்கலாம். வீடு கட்டி குடியிருக்கவும் சிறந்த இடம். இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.